ஏய், என்னாச்சு உனக்கு? நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்க, ரொம்ப டல்லாவே உட்காந்துட்டு இருக்க. அம்மாவும் உன்னை அப்பயே கூப்பிட்டாங்க சாப்பிட்றதுக்கு, நீ வரவும் இல்லை. இந்த ரூமை விட்டு வெளியிலயும் வர மாட்ற. என்னதான் ஆச்சு உனக்கு? என்கிட்ட சொல்ல மாட்டியா? நான் உன் அக்கா தானே, என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுவேன்ல. கமான்யா, ஒரே இடத்துல இருக்காத. நான் ஏன் அமைதியா இருக்கனா? நான் நேற்று பார்த்துட்டு இருந்ததை நீ பார்த்திருந்தனா இந்நேரத்துக்கு ஊரையே கூட்டியிருப்ப. நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நம்ம ஊர்ல ஒரு பேய் சுத்திட்டு இருக்கு. நான் அதை நேற்று என் கண்ணால பார்த்தேன். பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அது நேரா நம்ம வீட்டுக்குள்ளதான் வந்துச்சு. இப்படியே லூசுத்தனமா பேசிக்கிட்டே இரு, சரியா? நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், நிறைய ghost மூவிஸ்லாம் பார்க்காத பார்க்காதன்ட்டு. என் பேச்ச எங்க கேட்குற? அதெல்லாம் பார்த்ததால தான் உனக்கு வந்து எதை பார்த்தாலுமே உனக்கு வந்து ghost மாதிரியே உனக்கு வந்து தெரியுது. இதோ பாரு, இப்போ சொல்ற நல்லா கேட்டுக்கோ. இந்த உலகத்துல கோஸ்ட்னு எதுவுமே கிடையாது, புரியுதா? அதை நல்லா மைண்ட் ஏத்திக்கிட்டியா? நான் மறுபடியும் சொல்ல மாட்டேன். திருப்பி என்கிட்ட சொன்ன மாதிரி மற்றவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா எல்லாரும் உன்னை முட்டாளுன்னு தான் சொல்லுவாங்க. நேர்ல பார்த்தேன், பக்கத்து வீட்டுல பார்த்தேன்னு இப்படி முட்டாள்தனமா பேசாத. என்ன யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வர்ற மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கே, என்னவா இருக்கும்? பேயே இல்லையாம்ல என் அக்கா சொல்றா. அப்ப நான் கண்ணால பார்த்தது பொய்யா? இப்ப நான் இங்க இந்த காட்டுல தனியா நடந்து போயிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோணுது, என்னை யாரோ பின்தொடர்றாங்கன்ட்டு. எனக்கு மட்டும் ஏன் இப்படி தோணுது பேய் இல்லைன்னு சொன்னா? ஆ, என்னது, நீ இருக்கியா? அப்ப இது என் பிரம்ம இல்லையா? பேய் உண்மையாலே இருக்கா? இத பாரு, உன்கிட்ட ஒரு வேண்டுகோள் நான் வச்சுக்கிறேன், என்னை எதுவும் பண்ணிடாத. நீ இருக்கிறத என் அக்கா நம்ப மாட்றா. நீ நாளைக்கு எங்க வீட்டுக்கு வர முடியுமா? என் அக்கா நம்புவா?
<laughs> நீ சொல்றத நான் கேட்கணுமா? <laughs> இப்ப நீ பறக்கிற பத்தியா, அதே மாதிரி உன் அக்காவும் பறந்து வருவாயா இருக்கிற இடத்துக்கு. இப்ப நான் உன்னை என் இடத்துக்கு கூப்பிட்டு போக போறேன். அங்க வச்சு உன்னை செய்யற சித்திரவதையில உன் அக்கா தானா அங்க வருவா. <laughs> அப்ப தெரியும் நான் இருக்கனா இல்லையான்ட்டு.
தான் தம்பிக்கிட்ட அப்படி பேசுனது தப்புன்றதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறா அவளோட அக்கா. அப்புறம் அவள் 2 நாளாக காணாததை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா. ஸோ இப்போ அவள் கடைசியாக முடிவு பண்ணிட்டா தான் தம்பியை தேடி போகணுன்ட்டு. ஆனால் பேய் இருக்கா இல்லையான்ற முடிவுக்கு அவள் வரலை. ஆனால் தனக்கு துணையாக சிவபெருமான் இருக்கணுன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் தம்பியை தேடி போகிறான்.
<laughs> எனக்கு தெரியும் உன் தம்பிய தேடி நீ வருவேன்ட்டு. ஆனா எவ்வளவு சீக்கிரம் நீ வருவேன்ட்டு எனக்கு தெரியாது. ஏதோ சொன்னியாமே பேயின்னு ஒண்ணு இல்லைன்ட்டு. இப்ப பாத்துக்கோ, நான் தான்.
நான் இப்போ நம்புறேன். ஆனா நான் கும்புற சாமி எங்களை கையை விடாது. நான் வந்து சிவபெருமானை வேண்டிட்டு தான் வந்திருக்கேன். கடவுளே, எங்களை எப்படியாவது இந்த ராட்சசி கிட்ட இருந்து காப்பாத்து.
ஓஹோ, அப்ப நீ இருக்கிறது உண்மைனா நான் இருக்கிறது உண்மைதானே? உன் அழிவு இன்னைக்கு என் கையில தான். இதுக்கு மேல இவங்களை நீ பயன்படுத்த முடியாது. என்ன விட்டுடு, நான் போயிடுவேன். இனிமேட்டு இவங்க பக்கமே வர மாட்டேன். ஆ.